மயிலுக்கு கரெக்ட் ஆகும்பா, வான்கோழிக்கு கரெக்ட் ஆகாது. ரஜினிக்கே அது கரெக்ட் ஆகல.
ம்
ஜான் ஆரோக்கியசாமி 10 கோடியை வாங்கிக்கிட்டு பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, 20% ஓட்டு இருக்கு.
ம் ம்
விஜய்க்கு மோசடித்தனத்தை சீமான்ட்ட காட்டியிருக்கிறார். அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லி 14% ஓட்டு வந்துட்டார்.
ம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் அரசியல் விமர்சகர் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
சீமான் வந்து இத்தனை காலமும் என் தம்பி அரசியலுக்கு வந்தால் பெரிய மாற்றம் நடக்கும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு வந்தார். ஆனால் இப்போ அவரை மாதிரி வந்து விஜயை போட்டு அடிக்கிற ஆள் யாருமே இல்லைன்ற அளவுக்கு வந்து கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. அதை பற்றி ஒரு
சீமானும் இவரும் 4 தடவைக்கு மேல பார்த்தாங்க. அதுல என்ன கூட சந்திச்சு பேசணும்னு சீமான்ட்ட அவர் சொல்லியிருக்கிறார். ஆனா எல்லாமே மோசடி, ஏமாத்து.
ம்
விஜய்க்கு மோசடித்தனத்தை சீமான்ட்ட காட்டியிருக்கிறார். நம்ம அப்பவே அலர்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஜான் ஆரோக்கியசாமி அந்த மோசடித்தனத்துக்கு விஜய்க்காக துணை போயிட்டு இருந்தாப்புல. அப்ப விக்கிரவாண்டி வரும்போதுதான் நம்ம சொன்னோம், பல நிரூபிக்காத ஒருத்தருக்கு ஓட்டு கிடையாது, தன் கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அதை நம்ம தெளிவாகவே சொன்னோம். அல்லு அர்ஜுனால ஓட்டு வரல, பவன் கல்யாணால பலம் நிரூபிச்சவர் ஓட்டு வந்து, விஜயகாந்த் பலம் நிரூபிச்சவர் கூட்டணி சேர்ந்து எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. சிவாஜி பலம் நிரூபிக்காம ஜானகி கூட சேர்ந்து அவரும் தோத்து போய் 5% 6% வீணா போயிட்டாரு. பலம் நிரூபிக்காதவருக்கு ஓட்டு கிடையாதுன்னு நம்ம சொன்னோம். ஜான் ஆரோக்கியசாமி 10 கோடியை வாங்கிக்கிட்டு 20% இருக்கு ஓட்டு இருக்கு, 20% ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்கன்னு காலையில இருந்து சாயங்காலம் வரை சீமானுக்கு ஒரே தொல்லை, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, 20% ஓட்டு இருக்கு, 20% ஓட்டு இருக்கு.
ம் ம்
நம்ம தெளிவா சொன்னோம், ஈர மண்ணும் எருக்கட்டி சாம்பலம் தான் இருக்கு விஜய்க்கு விக்கிரவாண்டியில. பலம் நிரூபிக்காதவன் எவனுக்கும் ஓட்டு கிடையாது, விஜய்க்கும் ஓட்டு கிடையாது. விஜய் நம்பி ஒரு ஓட்டு இல்லைன்னு விக்கிரவாண்டி நிரூபிக்கும்னு நம்ம சொன்னோம். ஜான் ஆரோக்கியசாமி ஒரு கருத்து சொல்ல, நம்ம மாற்று கருத்தை தம்பி சீமான்ட்ட நம்ம நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர், ஒரு பவர்ஃபுல் லீடர், இன்னும் ஜம்பிங்ல 17% ஓட்டு வர 26ல வர்றதுக்கு வாய்ப்புள்ள அளவுக்கு கன்சராமா தமிழ்நாடா போயிட்டு இருக்கிறார். நம்ம இந்த கருத்தை நம்ம சொன்னோம். அவர் உண்மையை புரிஞ்சுக்கிட்ட இடங்கிறனால தான் இதை விவரிச்சு பேசுறேன். அப்ப தேர்தல் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், திமுக 55% மேல வாக்கெடுக்கும்.
ம்
டாக்டர் ஐயா, அன்புமணி, பாமக இவங்க வந்து 25% மேல வாக்கெடுக்கும். நான் அன்னைக்கு ஐயா பேரை மட்டும் தான் சொன்னேன், மற்றவங்க பேரை சொல்லல.
ம்
25% மேல வாக்கெடுக்கும். போலரைசேஷன் தான் நடக்கும். விஜய்க்கெல்லாம் ஓட்டே கிடையாது, பலன் நிரூபிக்காத யாருக்கும் ஓட்டு கிடையாது நான் சொன்னேன். ஜான் ஆரோக்கியசாமி காலையில இருந்து சாயங்காலம் வரை 20% ஓட்டு விஜய்க்கு இருக்கு, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்க, பேசி விட்டுருங்கன்னு கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சினார்.
ம்
சீமானும் பேசி விட்டாரு. அண்ணன் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருமான்னு ஒரு வார்த்தையை பேசிட்டார்.
ஆ
அப்ப இது உதயநிதி ஸ்டாலின்ல ஸ்டாலின் தான் காலிங் the shots. Udhayanidhi ஸ்டாலினே ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான்.
ம்
உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான், அது நமக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
ம் ம் ம்
அதே உதயநிதி ஸ்டாலின் சிஏ இருக்கும்போது உங்க தாத்தா வந்தாலும் மோடி அமித்ஷாவும் சிஏ விட மாட்டாங்கன்னு தான் நம்ம கருத்தை சொன்னோம்.
ம்
பட் அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, இது ஈஸியான களம், இந்த களத்துல உதயநிதி ஸ்டாலினுக்கு கிரெடிட் போட்டுன்னு கனிமொழியும் பிரச்சாரத்துக்கு வரல, கமலஹாசனும் பிரச்சாரத்துக்கு வரல.
ம்
அப்போ திமுக தரப்பு உதயநிதியை ப்ரொமோட் பண்றதுக்கு உறுதியான வெற்றி. அப்போ கனிமொழியும் வேண்டாம், கமலஹாசனும் வேண்டாம், உதயநிதியை பார்த்துருவாருன்னு உதயநிதியை மட்டும் களத்துல இறக்கி விட்டாங்க. திமுக 63% வாக்கெடுத்து, பாமக 29% வாக்கெடுத்து, போலரைசேஷன் தான் வந்து லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலின் விஜய் டீல் பண்ணிட்டார், லெப்ட் ஹேண்ட்ல உதயநிதி ஸ்டாலின் விஜய் டீல் பண்ணிட்டாரு.
ம் ம்
உதயநிதி ஸ்டாலின் வியூகத்தால, ஸ்டாலின் வியூகம் தான், அதுல வந்து விஜய்க்கு வாக்கு கிடையாது, பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு வாக்கு கிடையாது. ஒரு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுல போலிங் குறையல, கூடிட்டு.
ம்
திமுகவுக்கு போலிங் குறையல, கூடிட்டு. நோட்டாவுக்கு ஓட்டு கூடணும், குறையல. விஜய் ப்ரோ நம்மகிட்ட மாட்டின இடம் இதுதான். இத கூட டீட்டெயிலா எடுத்து ஜான் ஆரோக்கியசாமியோட ஃப்ராடு தனத்தை தலைகளா கட்டி தங்க போடுவோன்னு ஜான் ஆரோக்கியசாமி சகோதரர் நினைக்கல. நீங்க விஜய்க்கு ஆன்லைன் மெம்பர் விக்கிரவாண்டியில 40,000 பேர் இருக்கான், 50,000 பேர் இருக்கான்னு பீலா விட்டீங்க, பொய்ய சொன்னீங்க, பரப்புனீங்க, சர்வர் ஜாம் ஆயிட்டு அது இது என்னத்தெல்லாம சொன்னீங்க.
ம்
உங்களுக்கு 50,000 ஆன்லைன் மெம்பர் விக்கிரவாண்டியில இருந்தா போலிங் கூடி இருக்க கூடாது, திமுகவுக்கு போலிங் கூடி இருக்க கூடாது, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடணும். அப்ப நீங்க சொன்னது எல்லாமே பிராடுத்தனம் இல்ல.
ம்
விக்கிரவாண்டி சாராய பார்த்த விஜய மையமா வச்சு ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு சொன்னது எல்லாமே பிராடுத்தனம், மோசடித்தனம் இல்ல. ரிசல்ட்ல முடிவாகி போச்சே. இந்த இடத்துலதான் சீமானும் கண்ணை திறக்கிறார்.
ம்
பலம் நிரூபிக்காத ஒருத்தன் கையில வராத ஓட்டை இன்னொருத்தனுக்கு டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. அப்ப பலம் நிரூபிச்சாதான் அந்த ஓட்டுக்கு மரியாதை. இதே விஜய் ப்ரோ 2024 நான் சொன்னேன், 39 தொகுதி போடுங்க ப்ரோன்னு வெளிப்படையாவே சொன்னேன்.
ம் ம் ஆமா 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 ஆமா
போட்டு பலம் நிரூபிச்சுட்டாரா நானே பேச முடியாது இல்லையா? அப்போ ஜான் ஆரோக்கியசாமி முட்டாள்தனமா கோட்டை விடுறாப்புல, பலம் நிரூபிக்கல. அப்ப பலம் நிரூபிக்காதவர் கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. 100 ரூபா இருந்தாதான் 50 ரூபா கடன் கொடுக்க முடியும். எம்டி ஹேண்டா இருக்கிறவங்க யாருக்கும் கடன் கொடுக்க முடியாது. அந்த இடம் தெளிவா ப்ரூவ் ஆச்சு. அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் வருது. ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்ல விஜய் மாநாடு நடத்திட்டாரு. சீமானுக்கும் விஜய்க்கும் மோதல் வந்துச்சு.
ஆமா.
தம்பி பலம் நிரூபிக்காத, உன் முன்னாடி அவனும் வரமாட்டான், பலம் நிரூபிச்சாதான் மரியாதை, நீ ஏட்டு சுரக்கா. 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட விஜய் கூட இன்னைக்கு வர போகலையே.
ஆமா.
அப்ப சீமான் சொன்னதானே அதுல கரெக்டா இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு சீமான் ஈரோடு கிழக்குல என்ன பண்ணாருன்னா, நாம் தமிழர் ஆளுங்களை விட்டு அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு சொல்லி 14% ஓட்டு வந்துட்டாரு.
ம்
ஈரோடு கிழக்குல நோட்டாக்கு ஓட்டு கூடிச்சு. இவரு கொடநாடு கொலையை பற்றியும் எடப்பாடியை பற்றியும் இலவசங்களுக்கு எதிராட்டும் பேசினனால 3.5% ஓட்டு கிட்ட நோட்டாவுக்கு கூடிச்சு. செல்லூர் ராஜு நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கன்னாப்புல.
ம்.
அப்ப நிரூபிச்ச கட்சி, பலம் கொண்ட கட்சி நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும் போது அவங்க ஓட்டுல 3.5% நோட்டாவுக்கு கூடிச்சு.
ம்.
ஓட்டே இல்லாதவன் வந்து 50,000 ஓட்டு இருக்கு, நோட்டா இங்க பெருசா சாச்சுன்னு சொன்னா யாரும் அதை பற்றி கண்டுக்கல. அப்ப ஒரு கட்சி தலைவரா ஒருத்தன் மரியாதை பண்ணணும்னா வாக்கை நிரூபிக்கணும். நீ வாக்கை நிரூபிக்காம என்ன வித்தைகள் பண்ணாலும் எது பண்ணாலும் அது எடுபடாது. அன்னைக்கு ஸ்டாலின் எஸ்டாப்ளிஷ் ஆகல, கலைஞர் இறந்திருந்தாரு. யாரும் எடப்பாடி எஸ்டாப்ளிஷ் ஆகல, ஜெயலலிதா அம்மையார் இறந்திருந்தார். அன்னைக்கு ரஜினிகாந்த 5.5% வாக்கெடுத்த தினகரன் சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிட தயாரா இருந்தாரு. நானே கமல்ஹாசன் போய் பேசினேன்.
ம்.
3.7% வாக்கெடுத்த கமல்ஹாசன் ரஜினி ஏத்துக்க தயாரா இருந்தாரு. இந்த இடத்துல இன்னொரு உண்மையும் சொல்லி ஆகணும். நான் கமல்ஹாசன் சொன்னது 3.7% ஓட்டு நீங்க எடுத்திருக்கீங்க, இந்த ஓட்டை தாண்டி ஒரு 5% ஓட்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த உங்களுக்கு செல்வாக்குன்னு சொல்லக்கூடிய எல்லா இடத்தையும் நீங்க எடுத்துக்கிடுங்க.
ம். ம்.
ஒரு 25 இடத்தை உங்க செல்வாக்கான இடத்தை எடுத்துக்கிடுங்க. மற்றபடி ரஜினியை நீங்க சிஎம் கேண்டிடேட்டா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு இணையான ஒரு ஆட்டு சொல்லிருங்க.
ம்.
நீங்க சொல்லிட்டீங்கன்னா அந்த இமேஜ் ரஜினிகாந்த் கிடைச்சிரும்னு சொன்னேன். தினகரன் வந்து இந்த இதுக்கெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தான் அவர் இருந்தார்.
ம். ம்.
ஏன்னா அவர் கலைஞர் கூட கூட்டணி போக முடியாது.
ஆமா.
எடப்பாடி அவர்கள் 420 420ன்னு சண்டை போட்டுட்டு இருக்காரு. இவரு அவரை 420ங்கிறாரு, அவரு இவரை 420ங்கிறாரு.
ம்.
ஒரே 420 பஞ்சாயத்தா போயிட்டு இருந்து அது. அப்போ அவர் வந்து கண்டிப்பா வந்து ரஜினி ஏத்துக்குவாருங்க சூழ்நிலை இருந்து. கமலஹாசன் நான் இதை சொல்லியும் கமலஹாசன் என்ன சொன்னாருன்னா, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசிக்கிடுவேன், என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசிக்கிடுவேன்.
ம். ம்.
அப்போ நான் சொன்ன இது வந்து கமலுக்கு ஏற்புடையது அல்ல.
சிஎம்மா வந்து அவர் ரஜினி ஏத்துக்கல.
ரஜினி சிஎம் ஏத்துக்கிறாரு, நான் சொன்ன 25 சீட்டை ஏத்துக்க தயாரில்ல, 60-40ங்கிறார்.
ஆ. ஓ ஓ ஓ. ம். ஓ. ம்.
அப்போ பல நிரூபிக்காத ரஜினிய சிஎம்மா ஏத்துக்கிட்டாதான் அந்த அணி நிற்கும்னு நான் சொல்லும் போது கமலஹாசன் என்ன சொல்றாருன்னா, சீட்டை பற்றி நான் என் நண்பன்கிட்ட பேசிவிடுவேங்கிறார்.
ம். ம். ஓகே. ம்.
நான் பார்த்ததை ரஜினி பாராட்டினாரு, he was very happy.
ம்.
கமலும் நல்ல மூணு தான் சொன்னாரு.
ம்.
ஆனா சீட் ஷேரிங்ல கமல் விட்டு கொடுக்கல.
ம்.
தினகரனும் சீட் ஷேரிங்க முடிக்கல. பட் அவருக்கு ஒரு இக்கட்டு இருந்தது.
ம். ம்.
அப்ப இந்த கட்டத்துக்குள்ள ரஜினியை காட்டி திருநாவுக்கரசு அண்ணன் ரஜினியை காட்டி பேரம் பேசி 10 MP சீட்டு வாங்கிட்டார்.
ம்.
ரஜினி கட்சியை ஆரம்பிக்கல, ஒண்ணும் இல்லை, சொல்லிட்டு தான் இருந்தாரு.
ம். ம்.
தொல் திருமா திருநாவுக்கரசு அண்ணன் கூட நின்று ரஜினியை காட்டி ஸ்டாலின் பேரம் பேசிட்டார். இதெல்லாம் நம்ம அறிவும் ஆற்றலும் நம்ம உழைப்பும் இருந்து இதை காப்பி அடிச்சவன் தான் John Arokiasamy, copy master, மாற்றம் முன்னேற்ற அன்புமணி, பராக் Obama copy master தான் பண்ணார்.
ம். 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 ம்.
எப்பா அது மயிலுக்கு கரெக்ட் ஆகும்பா, வான்கோழிக்கு கரெக்ட் ஆகாது. ரஜினிக்கே அது கரெக்ட் ஆகல.
ம்.
நான் மூவ் எடுத்துக்கிட்டு இருந்தேன், அதுலே கமல்ஹாசன் கட்டை போட்டுட்டாரு. நான் சொன்ன சீட்டுக்கு அவர் சம்மதிக்கலையே.
அதான் அதான். ம்.
அப்போ பலம் நிரூபிக்காத ஒருத்தர் பலம் நிரூபிச்ச ஒருத்தரோட எப்படி அணி சேர்ந்து விட முடியும்? பட் ரஜினியை மதிச்சுட்டாங்க.
ம். ம்.
தினகரன் Kamal Haasan, Thirunavukkarasu அண்ணன், இவரு சகோதரர் தொல் திருமா, தம்பி தொல் திருமா உட்பட இவ்வளவு வரும் மதிச்சுட்டாங்க.
திருமாவளவன். ம் ம்
இவரை இன்னும் யாருமே மதிக்கலையே.
ம்
இந்த மாநாடு நடத்தினாலே மதிக்கவா போறாங்க? சிவாஜிக்கே 10 லட்சம் மேல கூட்டம் வந்து ஓட்டு 5 லட்சம் கூட வரலன்னு தான் மக்கள் சொல்லுவாங்க.
இல்ல, பதிச்சு யாரும் கூட்டணிக்கு வரலையேன்னு தான் இப்ப இந்த மாநாடு நடத்துறாரு சார்.
அதான் யூஸ்லெஸ் மாநாடுங்கிறேன்.
சரி.
மாநாடு யூஸ்லெஸ் மாநாடா போயிட்டு இந்த மாநாடும் கூட்டணிக்கு அவனு வரமாட்டான்.
ம் ம் ம்
அப்ப நீங்க விக்கிரவாண்டிலேயே நின்றுக்கணும். வன்னியர் போலரைசேஷன் கண்டு பயப்படாம வியாபாரம் பண்ணாம மோதி பார்த்திருக்கணும். விக்கிரவாண்டியில 39 கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். கடைசியா ஈரோடு கிழக்குல நின்றுக்கணும்.
ம்
அப்போ நான் சொன்னதான் இதுவரை உங்களுக்கு எல்லாம் கரெக்ட். ஜான் ஆரோக்கியசாமி 10 கோடி கிட்ட வாங்கிக்கிட்டு உங்களை கல்ட்டு கல்ட்டு கல்ட்டுன்னு உங்க காசை வாங்கிட்டு உங்களை முகஸ்துதி பண்ணிட்டு இருக்கிறாருல, அதெல்லாம் தவறு.
ம்
நாம சொன்னது கரெக்டுங்கிறது சம்பவங்கள் வந்து நிரூபிக்குது. ஒருத்தர் வரலங்கிறது உண்மைதானே.
ம் உண்மை.
பல நிரூபிக்காத அன்டெஸ்டட் not proved விஜய் நம்பி யாரும் கூட்டணி வரலங்கிறது உண்மைதானே.
ஆமா.
இந்த மாநாட்டுக்கு பிறகு யாரும் வரமாட்டாங்க.
ம்
அப்படியே யாரும் வந்து பேசினா கூட அந்த பேச்சுவார்த்தை உருப்படாது, க்ளோஸ் ஆயிடும். சீமான்ட்ட என்ன நடந்து, யார் சிஎம்ங்கிறதுல உடஞ்சு போச்சா?
ஓ ம்
தம்பி நான் 8.3 நடத்திருக்கிறேன், நீ 0% இருக்கிற, நீ பலம் நிரூபிக்காம சிஎம் கேண்டிடேட் ஆசைப்படாத தம்பி.
ம் ம்
நீ வந்து 39 கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிச்சிருந்தேன்னா அது கதை வேற.
ம்
நீ 39 கேண்டிடேட் போட்டு ஒரு 12% ஓட்டு விஜய் எடுத்திருந்தாருன்னா, அண்ணா நான் 12 எடுத்துட்டேன், நீ பார்லிமெண்ட்லயே 12 எடுத்துட்டேன், நீங்க 8 தானா எடுத்துட்டீங்க, என்ன நீங்க சிஎம்மா சொல்லுங்கண்ணா, நீங்க நான் ஒரு 120 சீட்டு, நான் நீங்க ஒரு 80 சீட்டு, மற்றவங்களுக்கு சீட்டு கொடுக்கலான்னு கேட்கலாம். நீ சீரோவா இருந்துகிட்டு போலியா பொய்யா ஒரு ஏட்டு சொரக்காயா 4 பலகீனமான பத்திரிகையாளர்களை வச்சுக்கிட்டு கலர் கலரா ரீல் விட்டுக்கிட்டு சீமாங்கிட்ட வந்து என்ன சீமா சொல்லிங்கன்னா யாருங்க கேப்பா? ஏன்னா அரசியல்வாதி பல நிரூபிச்சவன் ஏமாளியா? பத்திரிகையாளன் சினிமா நிருபன் 4 பேர் ஒன்னு சொல்லிட்டு போவான், அவனுக்கு நஷ்டப்பட என்ன இருக்கு? பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர்கள் சினிமா நிருபன் பேசிட்டு போவான், அவன் பேரெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல.
ஆமா.
அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறத பேசாம எவன் சொன்னானோ அவன் வந்து கரெக்ட் ஃபெல்லோ தான். விஜய் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறத பேசாம விஜய் பற்றி எவன் என்ன பேசினாலும் அவன் correct fellow, whoever it he may be. பேரை சொல்லி அவனை அசிங்கப்படுத்த நான் விரும்பல. பட் பிளேயர் ஒத்துக்குவாப் இல்லையா? 8.3 எடுத்த சீமான ஒத்துக்குவாப் இல்லையா? தம்பி வேணா நீ ஏன் பின்னாடி வேணாப்புல. திருமாவளவன் அவரு ஒத்துக்கிட்டாப் இல்லையா? நான் திருமாவளவனை சூர்யா ஹாஸ்பிட்டல்ல பார்த்து போகும்போது எங்க டீம் எல்லாம் பார்க்கும்போது சொன்னதுதான், அண்ணே நீங்க வெற்றி வீரரா இருக்கிறீங்க, ஸ்டாலின் கூட இருங்க, நாளைக்கு நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கணும், சிஎம் கேண்டிடேட்டா வெளியே வாங்க.
ம் ம் ம்
அப்ப அவரும் வந்து டைரக்டா சொல்லல, நான் சிஎம் ஆனா என்னன்னு ஆதவர்ஜுனாட்ட கேட்டுட்டார். அப்போ விஜய் திருமாவ சிஎம்மா சொன்னா அங்க நடக்கும்.
ஆமா. ம்
அன்புமணி விஜய் கூட 2.5 வருஷம் அன்புமணி, 2.5 வருஷம் விஜய்னாலும் முதல் 2.5 வருஷம் அன்புமணி கேட்பாரு.
ஆமா.
அப்ப நீங்க பலம் நிரூபிக்காத நீங்க வந்து எப்படி இங்க இது பண்ண முடியும்? அப்ப நீங்க தப்பா பிளே பண்ணிக்கிட்டு இப்போ திணறீங்க.
ம்
ஒருவேளையில உங்க எல்லா நோக்கமே ஜனநாயகம் படத்துக்கான ப்ரமோஷன், லியோ படத்துக்கான ப்ரமோஷன், கோட் படத்துக்கான ப்ரமோஷன் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க உலக தமிழர்கள் ஆதரவுக்காக மைக் படத்தை போட்டு பொழப்புக்காக மைக்கு படத்தை போட்டது கூட உங்களுக்கு லாபம் தான். விஜய் ப்ரோ, பொழப்புக்காக தான் நீங்க மைக் படத்தை போட்டீங்க. ஏன்னா என்னத்துக்கு மைக் படத்தை, பழைய மைக் படத்தை அந்த 2024 நீங்க போடணும்? உலக தமிழர் மத்தியில பிரபாகரன் சீமான ஒரு வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூவை உங்க படத்துக்கு வசூலாக்க தான் போட்டீங்க. பொழப்புக்காக போட்டீங்கன்னு உங்களை குற்றம் சாட்டுறான் விஜய் ப்ரோ. ஏன் விளக்கம் கொடுங்க, எதுக்கு அந்த மைக் படத்தை போட்டு விளம்பரம் பண்ணீங்க? எதுக்கு ப்ரோ பண்ணீங்க? வசூலுக்காக தான் பண்ணீங்க. அது உண்மைப்படியும் நடந்தது. அந்த படம் வந்து தமிழர் வாழ்ற பகுதியில கொஞ்சம் பெட்டர் வசூல் தான் இருந்தது.
ம் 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 ம்
சீமானோட அந்த சின்னத்துக்கு ஆதரவுங்கிற மாதிரி ஒரு ஷோவை காட்டுனது அதுக்கு ஒரு காரணம். மொத்தத்துல நீங்க சினிமாவுக்கான மார்க்கெட்டிங் செலவுன்னா அது உங்க சினிமாவுக்கு லாபம் தான். அரசியலுக்கான மார்க்கெட்டிங் செலவுன்னா அரசியல் தெரியாம அது உங்களுக்கு நஷ்டம் தான். பலத்தை நிரூபிச்சாதான் அரசியல் அரங்கத்துக்குள்ள மரியாதை. நீங்க இதுவே உங்க பலத்தை நிரூபிக்கிறதுக்குள்ள ஒரு மூவ்னா நல்ல மூவ் தான். இந்த மாநாடு பலத்தை நிரூபிக்கிறதுக்கான ஒரு முயற்சின்னா நல்ல முயற்சி தான்.
ம் ம் ம்.
கூட்டத்தை காட்டி அலைன்ஸை ஃபார்ம் பண்ணிடலாம்னா சாரி ப்ரோ, நீங்க பணம் கொடுத்து உங்களை மோசடி பண்ணக்கூடிய உங்க பிராண்டிங் மாஸ்டர் உங்களை சொல்லுவார் ப்ரோ, அது பொய் ப்ரோ. நீங்க உங்களே இண்டிவிஜுவலா என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, அப்ப நீங்க உங்களை தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னு. அப்படி புரிஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த அந்த தப்புக்கு தக்கன நீங்க காசு கொடுத்தவனு பேசுவான், அது உங்களுக்கு ரொம்ப இனிக்கும், சந்தோஷப்பட்டுக்கிட்டீங்க ப்ரோ. நடைமுறையில் அது சாத்தியப்படாது. அதே மாதிரி அந்த பிராண்டிங் பண்ணிட்டு வச்சுக்கிட்டு பத்திரிகையாளரை பிடிச்சிக்கிட்டு பலம் நிரூபிக்காமலே போல்ஸ் போல்ஸ்னு சொல்றான்ல, சீமானை பிடிக்காதவன், உதயநிதியை பிடிக்காதவன், 1000 பேர் சொல்லுவான் ப்ரோ, அதுவும் பொய் ப்ரோ. நிரூபிச்சாதான் ப்ரோ அது ஓட்டு. இதுவும் நீங்க நிரூபிக்கிறதுக்கு பயன்படுத்தினீங்கன்னா ஒரு நல்ல முயற்சி தான், அதை செய்யுங்க. அதை விட்டுக்கிட்டு டகால்ட்டி நிரூபிக்காமலே இந்த மோசடி ஓட்டு, காத்துல கரைக்கூடிய ஓட்டு, ஏட்டு சுரக்கா ஓட்டெல்லாம் வேலைக்கு ஆகாது. உண்மையும் நேர்மையுமா தான் சொல்றோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.